இப்போ தண்ணி கொடுக்குறீங்களாண்ணே? 4 வருஷத்துக்கு மேலே தண்ணி கொடுத்துட்டு இருக்கீங்க. அது தண்ணி உங்களுக்கு கொடுக்கணும், வேறு ஏதாவது மக்களுக்கு சேவை செய்யலாம், ஆனால் தண்ணி கொடுக்கணும், எல்லாருக்கும் தண்ணி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு, அதுவும் மழைநீரை வந்து கிணத்துல சேமித்து தண்ணி கொடுக்கணும், ஏன்னா நிலத்தடியிலேருந்து பைப்பு போட்டு எடுக்காமல் கிணத்துல வந்து மழைநீரை சேமித்து கொடுக்கணும் அப்படிங்கிறது உங்களுக்கு யார் ஒரு ஊன்றுகோலாக இருக்கும்ல, ஒரு விதை போட்டிருப்பாங்களே, அது யார் உங்களுக்கு சொன்னது?
வள்ளலார் தான் முதல்ல. வள்ளலார் வந்து என்ன சொல்கிறாருன்னா, மழைநீரை கிணற்றில் சேமித்து அந்த கிணற்று நீரை நாம் காய்த்து கொடுத்தோம் என்றால் அனைத்து சத்துக்களும் இருக்குது. சத்துக்கள் என்றால் அனைத்து ஆற்றல்களும் இருக்குது. ஆற்றல்கள்லாம் தெரியாது உங்களுக்கு. ஜிங்க் டேப்லெட்டு, விட்டமின் டேப்லெட்ஸ் அப்படின்னு சொன்னால் தெரியும். இப்போ இந்த ஆங்கில மருத்துவம் வந்து இந்த பன்னாட்டு பெரும் முதலாளிகள் தயாரிக்கும் ஆங்கில மருத்துவம் வந்து என்ன சொல்லுதுன்னா, அதில் விட்டமின்ஸ், அயன் டேப்லெட்டு, இது வந்து ஒரு ஒரு இரும்பு சத்து அப்படி இப்படின்னு என்னென்னமோ சொல்கிறாங்க. விட்டமின் ஏ, விட்டமின் டி அப்படின்லாம் சொல்கிறாங்க. அதில் எல்லா சத்தும் இருக்குது அந்த மழை நீரில். அது கிணற்றில் சேமித்து அதை குடிக்கணும். தண்ணீர் விற்பனைகள் என்ற நிலை உருவாகணும். இது கரிகால சோழன் பிறந்த ஊர். கல்லணை என்று ஒரு வல்லனை கட்டிய கரிகால சோழன் பிறந்த ஊர். நம்ம வந்து கரிகாலனையும் வள்ளலாரையும் உலகத்துக்கு எப்படி வாழணும்னு கற்றுக் கொடுத்த தமிழர்களுக்கு வந்து தண்ணீரை ஒண்டி சேமிக்க தெரியலன்னா அப்புறம் எப்படி இருக்குது? எல்லாரும் மழைநீரை சேமித்து கிணற்றில் சேமித்து குடிக்கணும். இல்லைன்னா மழைநீரை சேமித்து நம்ம அனைவரும் குடித்தாலே இந்த புதிய பழைய நோய்களும் புதிய நோய்கள் எல்லாமே போயிடும்.